பருப்பு சைவ omlet கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். காலையில் இட்லி மாவு இல்லையா, கவலையாக வேண்டாங்க. paseparupu இருக்கா? paseparupu 1/4 கப்பு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. கடலை மாவு இல்லைன்னா கடலைப்பருப்பு எடுத்து ஒரு 2 ஸ்பூனோ இல்லை 1 ஸ்பூனோ எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் மைதா, அப்புறம் காய்கறி இருந்தால் காய்கறி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வெறும் ஆனியன், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு 2 பல் பூண்டு பொடியாக நறுக்கியிருக்கேன். இப்போ நான் காலையில் எழுந்து தான் ஊற வச்சேன் பச்சை இது பாசிப்பருப்பை. இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். அப்புறம் இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து அரைக்கும்போது நல்லா உங்களுக்கு வந்து கலந்து வரும். இப்போ வாங்க இந்த பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது ஒரு வெஜ் omlet மாதிரியும் இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பாசிப்பருப்பு உப்பு கடைசியாக சேர்த்து சுற்றிக்கலாங்க. பாசிப்பருப்பை நல்லா நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதில் நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு கடலை மாவு சேர்த்துருக்கேன். மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு எல்லாமே 1/4 கப்பு. நல்லா இந்த சைவ omlet ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ லைட்டாக நம்ம தண்ணி விட்டு இது கலந்து வரணும் இல்லைங்களா. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு, அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம ஊற்றும் போது இந்த கரண்டியில் நிற்கணும் அந்த அளவு. இப்போது வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ரொம்ப நீங்கள் தண்ணியாக இது பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவோ கோதுமை மாவோ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது வெஜ் ஆம்லெட்டுக்குரிய இது ரெடி ஆகிடுது. இது பாசிப்பருப்பு தோசைன்னும் சொல்லலாம், ஆம்லெட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதில் வேணும்னா நம்ம சீரகத்தூள், கடுகு அதை எல்லாமே தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் சீரகம் லைட்டாக தூவிக்கலாம், க்ரஷ் பண்ணிட்டு. கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இது இருக்கட்டும்.
மாவு நல்லா பதமாக கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், அது உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு தவா வச்சுருக்கேன். சுற்றி வர எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த சைவ ஆம்லெட்டை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே வேகட்டும் பார்க்கலாம். மூடி போட வேண்டாம், அப்படியே வெந்து வரும். ஒரு சூப்பரான ஒரு சைவ ஆம்லெட், பாசிப்பருப்பு சைவ ஆம்லெட்டும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இது வேகட்டும், கொஞ்சம் நிதானமாக ஆகும், பார்க்கலாம். இதில் வேணும்னா நீங்கள் வந்து இது சேர்த்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் எதுவும் சேர்க்கல. ஆனியன், வெங்காயம், தக்காளி, பூண்டு, சீரகம், பச்சை மிளகாய். வேகட்டும் பார்க்கலாம். அடுப்பை ஏற்றி விடக்கூடாதுங்க, சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். வேகட்டும் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி மேலே எழும்பி வருது. எடுக்க வருதான்னு பார்த்துட்டு திருப்பி போடுங்க மெதுவாக. ஆம்லெட் மாதிரி தான், கொஞ்சம் கவனம் குறைவாக இருந்தாலும் நமக்கு வந்து பிஞ்சு வந்துடும். கொஞ்சம் வேக கொடுத்துடலாம். அங்கே பிஞ்சு வருது, கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு திருப்பி போடுங்க. இப்போ பாருங்கள், அழகாக வெந்தாச்சு. மெதுவாக திருப்பி போட்டுட்டேன். வேகட்டும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக omlet ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அடுத்த omlet பாருங்கள், லாஸ்ட்டு.
இது வேகட்டும். எடுக்கும்போது தான் நம்ம கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். வேகட்டும் பார்க்கலாம். நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டுருங்க. பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வரும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ ஃப்ளஃபியாக பாருங்கள். அருமையான வெஜ் ஆம்லெட்டு, paseparupu வெஜ் ஆம்லெட்டு ரெடியாக எடுத்து, அது முதல்ல வந்து லேசாக வந்து நான் இது இருந்தது, பிஞ்சு வந்திருந்தது, அதனால தான் அதுக்கு பதில் இதை ஊற்றிருக்கேன். எடுக்கும்போது பேன்லேருந்து இப்படியே எடுத்து போட்டுருங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான சூப்பர் சுவையில் அருமையான paseparupu வெஜ் ஆம்லெட்டு ரெடியாக எடுத்து பாருங்கள். எவ்வளோ நல்லா மேலே ஆம்லெட் மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மாவு இல்லைன்னா கவலை வேண்டாம், டக்குன்னு இந்த மாதிரி ஒரு paseparupu saeva omlet பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.